எப்ப <laughs> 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 <laughs>

मदद <laughs>

கவனிக்க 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 ஆலோக்கட்டே வரணும் என்ன சடங்கு பண்ணே பண்ணி அந்த தெருல இருந்து வர पांडे மல்லைய இந்தத்துக்கு வந்துறோம் நேர்ல போய் शा यानी सेक्ट्र இல்ல அதுல வளமைக்கு மெசேஜ் பண்ணிட்டு போடுறீங்க பாருங்க இது 8 லிட்டரும் லெவன்ட பாட்டிலல லெவனடாடாடா ஏ சண்டையா அப்சல்ண்ட வந்து காரங்க அத எடுத்துட்டு போறே கால்ல மேல இருந்து ஞானன சொன்னால ஓட ஞானம் அண்ணே தண்ணியில ஞானம் சார் சரி நேரா எங்க மாடல பாட்டில் 8 லிட்டரும் லெவனடாடாடா ஐபிலடா வரப்பட்டு 4개월이 되겠나? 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 पना यातिटी आर असांजी

நியாழ மண்டலு மண்டல ఏర్పాటు చేయడం జరిగిందండి మండ్యాల జిల్లా కడవాడపల్ల మండల నందవరంగుకోవాలి

லக்கர் லக்கர் चेस பண்ணை ஆரஸ் பாதானே teda நல்ல பேரைடு செகண்ட் ல மேட்ட கபடி உடனை சைடு ਵੱட்ட சைடு ਵੱட்ட இமேஜ் இல்ல வரனா நம்ம எட்ல பம்பன்ஸ் كده பதினை பதினா பதினா பண்ண அது ராய் பல ఓన్లీ ఎత్తుల పండాలే నాది అది మిథుని ఒంగోలు కొంతమంది వస్తాయీ బొత్తుడే

ఏడవ సమానంలో కొనసాగుతున్నటువంటి ఒక్క నిమిషాల పద్దెనిమిది కొనసాగుతున్నాయి అటు చివరికి వెళ్ళి తిరిగి సమయం నాలుగు నిమిషాలు అటు చివరికి ఏడవ సమానంలో కొనసాగదు thank <laughs> you பன்னெண்டு நிமிஷம் கோது அறுவது ஏழை கொனிவார beta samaya aya rende هڪڙي وقت وقت کين پنهنجو چشما لائي 7-րդը բաժնը կրած բաժնարարը Բաժնի բաժնարարը Բաժնի բաժնարարը Բաժնի բաժնարարը